ட்ரைபல் லுக்ல கையில
Last movie. Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மகாசேனா படத்தோட டீம் தான் நம்ம கூட இருக்காங்க. ஜான் விஜய் சார் அவர்கள் மற்றும் ஸ்ருஷ்டி அவர்கள், டைரக்டர் தினேஷ் அவர்கள் மற்றும் கபீர் சார் அவர்கள் எல்லாருமே. So first of all Mahasena படம் வந்து எப்படி உருவாச்சு அப்படின்றத நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
மகாசேனா ஆக்சுவலி வந்து ஃபர்ஸ்ட் மகாசேனான்னு ஆரம்பிக்கல நேமு.
ம்
ஸோ அது படம் சும்மா ஒரு குரங்கணின்னு ஆரம்பித்தேன் அந்த படம்.
ஓகே.
எனக்கு இந்த குரங்கணியில் ஒரு ட்ரெக்கிங் போனவங்க வந்து ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாங்கல்ல. ஸோ ஸோ அது எனக்கு அந்த அதை வந்து படமாகணும்னு ரொம்ப ஆசை. ஸோ அப்படி அது அப்படி ஒரு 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 பிளான் பண்ணி ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி வச்சிருந்தேன். ஒரு லீடர் ஒரு ட்ராவல் பண்ணி கூட்டிட்டு ஒரு ட்ராவலிங் ஸ்கிரிப்டாக. ஸோ அதுக்கப்புறம் வந்து அது பண்ண முடியாமல் போயிடுச்சு. வேற படம் பண்ணேன். தஞ்சாவூர் சர்க்கிள்னால எனக்கு அங்கே ஒரு இந்த சிவன் கோயில்ஸ் அந்த கும்பகோணம் சைடில் நிறையா இருக்கும். சிவன் எனக்கு எனக்கு சிவன் டெம்பிள்ஸ்லாம் போகிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ போயிட்டு அங்கே இது பண்ணுறதெல்லாம் பிடிக்கும். ஸோ அப்படி ஒரு சிவன் டெம்பிளில் ஒரு ஒரு ஸ்டோரி ஒன்று இருந்துச்சு. ஒரு கல்வெட்டில் வந்து அது வந்து என்கிட்ட ஸ்டோரியாக சொன்னார். அந்த தஞ்சாவூர் பெரிய கோயிலில் இது மாதிரி அந்த அந்த ஸ்டாச்சு வந்து ஸ்டாச்சுக்கு ஒரு பவர் இருக்குன்னு, அந்த பவர் என்னங்கிறத எனக்கு இன்ஸ்பயர் இன்ஸ்பயர் ஆனிச்சு. ஸோ அதை நாட்டாக வச்சு ஸ்டோரியை பேக்ட்ராப் பண்ணி அதில் ஒரு நம்ம கிரியேட் பண்ணணும் அந்த ஸ்டோரியை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு எங்கேஜாக இருக்கிறதுக்காக எலிஃபேண்ட்லாம் போட்டு ஸோ நான் அதை ஒரு பேலட்டாக கிரியேட் பண்ணியிருக்கேன். ஒரு யாழி மலைன்னு ஒரு யூனிவர்ஸ், அந்த யூனிவர்ஸ்க்குள்ளே ஒரு வில்லேஜ், அந்த வில்லேஜ்குள்ளே ஒரு காட், அப்படி அதுதான் மகாசேனா. அப்படி தான் உருவானுச்சு படம்.
சார், தமிழ் சினிமாவோட வெர்சடைல் ஆக்டர் நீங்கள், பேன் இண்டியன் ஸ்டார் நீங்கள். இந்த படத்துக்குள்ள நீங்கள் எப்படி வந்தீங்க அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
அவர் காசு கொடுத்து கூப்பிட்டாரு, ஒரு நல்ல ரோல் இருக்குன்னாரு. சரி, இன்ட்ரெஸ்டிங்கான ரோலா இருக்கு, அதுவும் வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், நமக்கு இந்த காடு, இது வனவிலங்குகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஆ
அண்ட் அது சார்ந்து ஒரு கதை.
ஏன் சார் அது பிடிக்கும் அப்படின்னு?
எனக்கு ஜென்ரலாகவே வந்து இந்த காடு காடு சார்ந்த இடம், மிருகங்கள் இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் ஆக்சுவலாக வந்து இந்த ஷூட்டிங் முடிச்சுட்டு ஒரு நாள் நான் வந்து முதுமலை கூட்டு போய் உங்களுக்கு வந்து யானைலாம் காட்டுறேன்னு சொல்லிட்டு போனோம்.
ஓகே.
ஆமா, பாதி தூரம் போனோன்னா போலீஸ்லாம் வந்துட்டாங்க. வந்து சார் அதெல்லாம் போக முடியாது, இப்போதான் லேண்ட் ஸ்லைட்லாம் ஆயிருக்கு, நீங்க போய் யானை கீனை விரட்ட போய் அது உங்களை விரட்டி எங்களெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க. இல்லைன்னா அதை கூப்பிட்டு போய் காட்டுருப்பேன் சிங்கம், புலி, யானை அதெல்லாம். பட் ஜென்ரலா இல்ல, இது வரைக்கும் என்கவுண்டர் அந்த மாதிரி இல்லை, இருந்தா பயந்துருப்பனா இருக்கும்.
நீங்க பயப்பட மாட்டீங்க?
பட் இது வரைக்கும் நான் பயந்தது இல்லை.
சரி.
பட் ஆஸ் தம்பி வந்து என்கிட்ட வந்து இதுதான் கேரக்டர் சார், ஃபாரஸ்ட்ல இருக்கிற மாதிரி விமல் நடிக்கிறாரு அப்படின்னு எனக்கு விமல் ரொம்ப பிடிக்கும்.
ம்
அவருடைய படங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப யதார்த்தமா நடிக்கக்கூடிய ஒரு ஆளு. அவர் கூட நடிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. கலகலப்பு படத்துல நடித்தேன். அதுக்கப்புறம் this is the film which I'm acting with அவர் கூட சேர்ந்து பண்ற படம். இன்னொன்னு, ரொம்ப நாள் மெட்ராஸ் சிட்டி இப்படி பெரிய பெரிய ஹீரோஸ் வச்சு சம்மடி வாங்கி சுத்தின்னு இருந்தேன்.
ஆ
சரி, இந்த ஒரு கதையிலேயாவது காட்டுக்குள்ள நல்ல குழு குழுன்னு இடத்துல கூட்டு போய் ஷூட்டிங் பண்றேன்னாரு. பிளஸ் டீமும் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. கபீர் சாரை பத்தி கேள்விப்பட்டேன்.
He is also a very interesting actor. So இந்த மாதிரி ஒரு நல்ல டீமா இருக்கே அப்படின்னு சொல்லி சரி ஓகே நல்லா பார்த்துக்கிட்டாரு தம்பி, அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது நமக்கு. அப்புறம் என்ன, போய் நடிக்க வேண்டியது தானே.
வேற என்ன வேணும் அப்படின்றீங்களா?
ஆ அவ்வளோதான். அது பேர் மகா சேனா அப்படின்னு யானை என்ன ஈட்டி ஈட்டிலாம் வச்சோன்னா கொஞ்சம் வெரைட்டியா இருந்துச்சு. போவோமே, என்னதான் நம்ம பண்ற ரோல் வெரைட்டியா பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட போயாச்சு. போனதுக்கு அப்புறம் தம்பி சொன்னாப்புல ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அப்படின்னாரு. என்னதான் வருத்தம் இருந்தாலும் ஒரு டிஷர்ட் கொடுத்தாரு, இல்ல காக்கி காக்கி இப்ப கொடுக்காம, அதனால பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பெட்டரா வரும்னு நினைச்சு பண்ணிட்டேன்.
ஓகே.
பக்கத்துல சுற்றி வேற இருந்தாங்க, அவங்களும் பாக்குறதுக்கு வந்து டிஃப்ரெண்ட் லுக்கு.
ஆஹா,
அவங்க வந்து சிட்டி கேர்லா அந்த மாதிரி தான் வந்து நிறைய படங்களை நடிச்சு நான் பார்த்துருக்கேன்.
ஆமா.
இந்த படத்துல வந்து ஒரு ட்ரைபல் லுக்ல கையில கத்தி கித்தி எல்லாம் வச்சுட்டு அவங்களை பார்க்கும்போதே கொஞ்சம் பயமா இருக்கும். டிஸ்டன்ஸ்லயே இருந்து தான் நடிச்சேன் நான். இதுல எல்லா ஷாட்டுமே அப்படிதாங்க, தூரமாவே இருப்பாங்க அவங்க.
அப்படியா sir?
கடைசியா வந்து அவங்களை என்ன அடிக்கிற மாதிரி ஃபைட் சீக்வன்ஸ் செட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஜஸ்ட் மிஸ் சார், அதனால தப்பிச்சிட்டானா.
Okay, nice sir, very nice. Actually அது எப்படி சார் உங்களுக்கு மட்டும் எல்லா ரோலும் செட் ஆகுது? பாசிட்டிவாக இருந்தாலும் செட் ஆகுது, நெகட்டிவாக இருந்தாலும் செட் ஆகுது, எல்லாமே செட் ஆகுது.
அது நீங்க பாக்குற பர்செப்ஷன்.
ஓகே.
நீங்களே நீங்களே வர்சடைல் ஆக்டர் சார் சொல்லுவாங்க.
பேசிக்லி வந்து
அப்ப நீங்களே எப்படி கேட்குறீங்க?
ஆமா ஆமா, இல்லை சும்மா அவரை வந்து
இல்லடா கண்ணா, very what I believe in is like acting is like வாட்டர்மா.
ah
Basically நீ வந்து அந்த த- தண்ணியை வந்து எதுல செல்லுல ஊத்துனா செல்லா மாறிடணும், பூந்தொட்டியில ஊத்துனா பூந்தொட்டியா மாறிடணும். That is what is why people call you to be part of their film.
Okay.
So அது செட் ஆகுறது அப்படின்றது இல்ல. ஒரு ஒரு ஆக்டருக்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸுக்குள்ள நீ போயிட்ட, அந்த ஒரு என்வாயர்மெண்ட்டுக்குள்ள போயிட்ட, அந்த கதைக்குள்ள போயிட்ட அப்படின்னா அது ஜான் விஜய் தான். பட் ஜான் விஜய் அந்த கதாபாத்திரமா அந்த இடத்துல எப்படி இருந்தா இருந்தா எப்படி இருக்கும் is what comes out.
ஆ
புரியுதா உங்களுக்கு? இப்போ நான் வந்து ஜான் விஜய் வந்து சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுறவனா இருந்தேன்னா லுங்கி கிங்கி கொடுத்தேன்னு அச்சு மச்சு ஐயா ஏய் வாமா வா ஏறு போலாம் அப்படின்ட்டு கிளம்பிடுறது.
புரியுது sir.
இந்த ஏரியால வந்து அதுக்கேற்ற மாதிரி நடிச்சுக்கணும்.
Okay,
That's all. So basically நான் வந்து பயங்கரமான ஆக்டர் அப்படின்லாம் நான் சொல்ல, what I believe is what you observe is what you give out as an actor. Observation is very important for all actors as such. என்னுடைய வேலை என்ன அப்படின்னா, பெரிய படம் சின்ன படம் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பெரிய படம் தான். நமக்கு ஒரு ரோல் இருக்குன்னா அந்த ரோல்ல வந்து நம்ம எவ்வளவு பெஸ்டா அந்த டைரக்டருக்கும் அந்த கதைக்கும் சார்ந்து பண்ணணுமோ அந்த இன்வால்மெண்ட்டோட நம்ம பண்ணாலே போதும். அது வந்து உங்களுக்கு look, the character look different from the rest of the other characters what we have done.
nice sir, very nice sir, very nice.
அவ்வளோதான். Thank you.
Ma'am, நீங்கள் ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் அந்த கேப்புக்கான காரணம் என்னன்னு சொல்லுங்க.
டு பி ஆனஸ்ட் யார் வந்து சேம் திங் எனக்கு பண்ணுறதுக்கு I'm also bored. I need something new. So அதனால அதை லைக் வேணும்னே எடுக்கல, அந்த மாதிரி ஸ்கிரிப்டே வர மாட்டேங்குது. So I was hoping this Mahasenha will change the perception. I do something really interesting.
Okay, நீங்க இந்த படத்துக்குள்ள எப்படி வந்தீங்க அதை பத்தி சொல்லுங்க.
Dinesh sir தான் எனக்கு ஒரு நாள் கால் பண்ணாங்க and he told me the story and then he said that Ramya Krishna மாதிரி அந்த அந்த இன்டென்சிட்டியில் கேரக்டருக்கு. என்ன சொல்றீங்க sir, what are you even talking about? நான் இங்கே, அவங்க இங்கே. But then somehow he pulled me and then he said யானை இருக்க படத்துல.
ஆ
That's the biggest pulling factor for me. I say I am in, I'm coming. <laughs> So அதான்.
அந்த மாதிரி வந்தீங்க. அதாவது தமிழ் பசங்க எல்லாருமே வந்து விழறோம்னு தெரிஞ்சு விழக்கூடிய குழி வந்து உங்க கண்ணன் குழியா தான் இருக்கும். அந்த மாதிரி வந்து
எல்லாரும் கண் கண்ணோடத்து குழியை பார்த்து மயங்கிடுறாங்களே.
ஆமா, எங்க பக்கத்து வீட்டுலலாம் உங்களை அதனால சண்டைலாம் வந்திருக்கு.
ஆமா
நிறைய பேர் வந்து சண்டைலாம் போட்டிருக்காங்க.
ஆமா,
எங்க ஆண்டி எல்லாம் வந்து அடிச்சு எதுக்கு அந்த பொண்ணை சைட் அடிக்கிற அப்படின்ட்டு எங்க அங்கிளை சொல்லி இப்பெல்லாம் நடந்திருக்கு.
அப்படியா?
ஆமா மேடம், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு
நான் நினைச்சேன் நான் தான் சண்டை போடுவேன். <laughs> ஏன் சைட் அடிக்க Oh my God.
அப்படியா இதெல்லாம் நடந்திருக்கு. எஸ் Sir வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன் sir.
சூப்பர் சார், நீங்க சொல்லுங்க எப்படி? ரொம்ப நல்லா super sir. Hello sir. Actually sir உங்களை பார்த்தாலே ஒரு பயம் இருக்கும் சார். லைக் உங்களை வந்து நிறைய நெகட்டிவ் ரோலே பார்த்துட்டு வந்து அப்படியே பயமா இருக்கும். நீங்க ரியல் லைஃப்ல எப்படி sir?
Very sweet, very sweet and chill.
Very sweet.
So I'll say all villains in real life are very sweet because ah ஏன் ஏன்
That's true in real life. Yeah, it's completely opposite.
ப்ரீவியஸ் இன்டர்வியூ விமல் சார் இன்னைக்கு தான் ஆன்சர் பண்ணியிருந்தேன். ஜான் விஜய் சாரும் வில்லன் வில்லனை பற்றி சொன்னாங்க, ரெண்டு பேருமே ஸ்வீட் பர்சன்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதே கொஸ்டின் நீங்கள் ரிப்பீட் பண்ணுறீங்க.
Okay, okay, அது ஒரு காமனாக தோணக்கூடிய ஒரு விஷயம்.
ரெண்டு தான்.
சரி, ஒன்றும் இல்லை, சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்றேன் பாண்ணா. இப்போ வில்லன் வந்து என்னன்னா, ரியல் லைஃப்ல சினிமால எல்லா கெட்டதையும், all the bad things they will show.
Okay,
Hmm hmm.
Okay, in real life we are very bored of showing bad things, so we show only good things.
ஆடா
You know, I'm a very,
So that's the reason all villains are very good.
very different person
Aha
So you don't know about the heroes, but they we don't want to talk about them.
in real life.
Aha
முடிச்சு விட்டீங்க போங்க.
I feel very good. I feel blessed कि ये changes हैं मेरे अंदर. So I'm very happy यार कि वो वो जो है वो रियल लाइफ में नहीं आना चाहिए और ये है वहाँ नहीं जाना चाहिए.
Yes yes
And when people appreciate your work, like in Marco, or I'm sure after this movie also, this character, uh, King of God. So Ravan is like कि लोग डरे, threaten. So it means you are good in your job. If people started hating you, it means you have done a fan- fantabulous job. अगर वो नहीं हुआ तो it means you are waste.
Yeah.
So मैंने आज तक like it's been ten years, people are hating me badly. <laughs> And, and in real life when they meet me, they are loving me badly, madly.
அப்ப நீங்க கரெக்டா this a kind of success அப்படின்ற மாதிரி.
It's, I'm very grateful that, you know, uh, I've got love from every industry. Tamil, Vedalam was my first movie. Vedalam, then uh, Rickshaw with Vijay Sethupathi, then Action with Vishal, and then uh, Arvam with uh, Siddhant,
Very outside my chappal.
ம்
and Kanchana three with uh,
Lawrence
Lawrence Master. I have done one more movie, movie with Vijay K G R Studios, it's on release, and one movie with uh, Sai Dhansika, Yogida.
S Jana. ம்
So two movies are on release. So, uh, and in between I took a little break because I was looking for a good role.
okay
So that's how I got this movie. Sir came up with this script and uh, uh, Chala Chala, like bound the script, like it's a Telugu, <laughs> Chala Chala, different script, and uh, I'm very happy that, you know, I'm part of Mahasenha.
okay yes very nice sir. Yes, இப்போ ட்ரைலரை பார்க்கும்போதெல்லாம் எப்படி தெரியுதுன்னா ஃபாரஸ்ட் பிளேஸ்லாம் ஃபுல்லாக ஷூட் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு அந்த இடத்துலாம் ஷூட் பண்ண?
இது ட்ராவல் தான் டிஃபிகல்ட்.
ம்
ட்ராவல் அப்புறம் அகாமடேஷன் ரொம்ப டிஃபிகல்ட். அதெல்லாம் மீறி இப்போ எங்களுக்கு ஓகே, நாங்கள் ஈஸியாக அடாப்ட் பண்ணிப்போம். அப்போ ஒரு நீங்கள் ஒரு ஆர்டிஸ்டாக அவங்க மேக்கப் போடணும், அங்கேருந்து மேக்கப் கலையாமல் கூட்டிகிட்டு வரணும். ஸோ அந்த ட்ராவலிங் தான் ப்ராப்ளம். ரியல் அதான் இப்போ சாருக்கும் ட்ராவல் பிடிக்கும், அந்த ஃபாரஸ்ட் தான் பிடிக்கும். ஆக்சுவலாக சார் நான் ஃபாரஸ்ட் போர்ஷன் சாருக்கு கொஞ்சம் பெருசாக கொண்டு வரல, இருந்தாலும் சாருக்கு அது ரொம்ப ஆட் பண்ணி பார்ப்பல. அங்கே என்ன இருக்க ப்ரொடக்ஷன், சரி ரைட்டு கேரவன் வர நடந்து வரேன், ஓகே சார் இதான் சாப்பாடு இருக்கா, சரி கூட்டி போய் வாங்கிட்டு வா அப்படிங்கிற. ஆக்சுவலாக ரொம்ப என்ன சொல்றது, நீங்கள் ஒரு pan India star, pan India artist மாதிரியே யாருமே நடந்துக்கல.
ம்
நான் சின்ன ப்ரொடக்ஷன் கம்பெனி, சின்ன டிரெக்டர்னா கூட அதை கூப்பிட்டு அது அதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. அதனால தான் இப்போ ஜான் அண்ணனா இருக்கட்டும், கபீர் சிங் சாரா இருக்கட்டும், அகண்டா டூ ஒர்க் பண்றாங்க. அண்ணா வந்து அங்கே பெரிய பெரிய படங்கள்லாம் ஒர்க் பண்றாங்க, கபாலி நடிச்சிருக்காங்க. அது விஷயம் என்னன்னா சலார் பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ அது பெரிய ப்ரொடக்ஷன் சின்ன சார் சொன்ன அண்ணன் சொல்றது ஒரு நூற்றுல ஒரு அந்த அதெல்லாம் கிடையாது. நீ என்ன கதை சொல்றியா, நீ நீ எதாவது இம்ப்ரெஸ் பண்றியா, நான் ஒன்னு நான் ஏதாவது நடிச்சு இம்ப்ரெஸ் பண்றேன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடியன்ஸ் இம்ப்ரெஸ் பண்றோமா, இதுதான். ஸோ அதனால ரொம்ப பேஷனேட்டான பர்சன் எனக்கு கிடைச்ச எல்லாமே. சிஸ்டி அந்த மாதிரி தான் ரொம்ப டெடிக்கேட்டட். ஏதாச்சும் பண்ணணும், எப்படியா க்ரோ அப் ஆயிடணும், எப்படியாச்சும் நம்ம கருத்தை நம்மளோட கண்டென்ட் இப்போ கேட்டீங்களா ரொம்ப கேப் இருந்துச்சு.
ஆமாம்,
ஸோ அவங்க நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து இந்த லவ் லவ் அதெல்லாம் கேரக்டர்லாம் வேண்டாம்னு அவாய்ட் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு அவாய்ட் பண்ணுவாங்க. என்ன சொன்னாங்க, எனக்கு ஆக்சுவலி வந்து நான் டெடிக்கேட்டடாக இருக்கேன், எனக்கு யாரும் நல்ல கொண்டு போய் என்ன ரீச் ரீச் பண்றது அளவு எடுக்க மாட்டாங்கிற மாதிரி அவங்களோட ஃபீல். நான் ஆக்சுவலாக இந்த படத்துக்கு அப்புறம் சிஸ்டி மேம்க்கு ஒரு நல்ல ஒரு ரெகனைசேஷன் கிடைக்கும்னு நான் நம்புறேன்.
ஆல்சோ ரொம்ப நாளா தமிழ்நாட்டுல நிறைய படமே இல்லப்பா. சொல்லுங்க, வருஷம் எவ்வளவு படம் வந்திருக்கு, என்ன படம்லாம் சொல்லுங்க.
நிறைய படம் வந்திருக்கே சார்.
சொல்லுப்பா, சும்மா சொல்ல.
இப்போ இப்போயே கடைசியா வந்து தேரே இஷ்க்மே, தேரே இஷ்க்மே
கடைசியா என்ன படம் பார்த்தீங்க?
இல்ல இல்ல அது தமிழ் படம் கேட்கறாங்க சார்.
தமிழ் படம்.
தமிழ்ல நான் பார்த்தேன், அதனால தமிழ்ல ரிலீஸ் ஆன படம் சொல்றீங்களா? என்ன படம் பார்த்தேன் கடைசியா?
அதே படமே கிடையாது.
At the end of the day,
அதனால யாருமே வந்து ரொம்ப நாளா காணாம போயிட்டாங்க இல்லைன்னுலாம் கிடையாது.
ஆ
நீங்க படம் எடுத்தா நாங்கெல்லாம் நடிப்போம்.
அப்படி சொல்றீங்களா?
ஓகே, ஸோ நீங்க யோசிச்சு பாருங்க நல்லா.
ஆ
நீங்க இன்டர்வியூ முடிச்சுட்டு கூட போய் யோசிச்சு பார்க்கலாம், தமிழ்நாட்டுல இந்த ரெண்டு வருஷமா எத்தனை படம் வந்திருக்கு அப்படின்னு. அப்ப தெரியும் உங்களுக்கு ஏன் நாங்க இல்லை தமிழ்நாட்டுல அப்படின்னு.
மேம், உங்களுக்கு வந்து ஃபைட் சீன்லாம் நிறைய ஆக்ஷன் சீக்வல் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அதை பத்தி சொல்லுங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி.
It was good. <laughs> See, uh,
your smile says everything.
<laughs> I enjoyed it because uh, எனக்கு வந்து கபீர் சார் மெயின் வில்லன் இருக்கிறது எனக்கு தெரியாது.
right ஆயிட்டாங்க.
I thought he is the one because we had a scenes before. So uh, கடைசியா வந்து I know the twenty five minutes is like a wholesome tribal, அது கொஞ்சம் வேற மாதிரி fight he is planning because so I told him that எல்லாருமே வந்து பண்றாங்க சண்டே, லைக் லேடிஸ்ல பாட்டி தாத்தா எல்லாம் இருக்காங்க, put me also, no, why should I be like? So அவர் சொன்னார், சரி மேடம், இன்னைக்கு வந்து மத்தியானத்து உங்களுக்கு கோரியோகிராஃபர் வச்சுட்டு நீங்க லேர்ன் பண்ணுங்க. I was learning all that three, four variation, and there, there is a kick which I call it Gangubai kick.
Okay.
So he came inside the set. அப்ப நான் சொன்னேன், this is for you, watch it அப்படி சொன்னேன். இவர் வந்து சார் வந்து போனாங்க, உள்ள போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டாரு. எல்லாம் கோழி பாக்குறாரு. அவர் சொல்ற, என்னம்மா இப்படி அடிக்கிற, இது பண்றாரு, I am ready to kill you அப்படின்னு சொல்லி. And then, huh.
கொஞ்சம் கொஞ்சம் ஜர்க்கா என்னன்னா அந்த கிக்லாம் விட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கோ, ரிஸ்கா இருக்கும்.
ஆ
And then, and then that master also said, ma'am, கொஞ்சம் எடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸா பாருங்க.
okay.
ஓகே, ரைட், அப்படி பண்ணேன். And then he walked in with his whole attitude and the tattoo and he's walking all this thing. <laughs> I was like, I'm not fighting.
இதுல ஒரு காமெடி ஒரு விஷயம் சொல்றேன்.
ஆ
மாஸ்டர் வந்து ஆக்சுவலி வந்து எனக்கு நம்ம ஷார்ட்டா இருப்பாப்புல, ஃபைவ் ஃபீட் தான் இருப்பாப்புல மாஸ்டர் ராம்குமார் மாஸ்டர்.
ம்
ஆக்சுவலி நல்லா டேலண்டட் ஃபெல்லோ ஆக்சுவலாக. அவரு அவரை பார்க்கும்போது South Africa South Africa captain Bavuma பவுமாவா அவரை மாதிரி அவ்வளோ எல்லாம் ஹைட்டா இருப்பாங்க.
ஆ
அது மாதிரி சார் ஜான் விஜய் சார் நிப்பாரு, இங்க நிப்பாங்க, இவர் சொல்லுவாரு. எனக்கு ஆக்சுவலாக எனக்கு பயமா இருந்துச்சு, எனக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது ஃபைட்னு. அவங்க இப்போ என்ன சிஸ்டி மேம்டையும் அவங்க தான் அந்த ஐடியா டெக்னிக். ஸோ அவருக்கு அந்த- அதெல்லாம் கிரெடிட் சொல்லணும். இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நல்லா இருக்கும் அப்படின்னா அதுக்கு வந்து மெயின் பங்கு அந்த stunt director
That's the soul of the movie. The
ம்
Ramkumar stunt director.
soul of the movie.
So அதனால அவங்க அவ- அவரோட இப்போ அந்த அப்பார்ட் ஃப்ரம் டைரக்ஷன் அந்த ஸ்டண்ட்டோட கோஆர்டினேஷன் அவர்கிட்ட இருந்து கரெக்டாக இருந்துச்சு. எல்லாருமே ஆர்டிஸ்ட்லாம் கொஞ்சம் அவங்களே மெர்ஜ் ஆகிட்டாங்க. இப்போ என்ன அப்படிதாங்க என்ன அது மாதிரி ஜான் சார்லாம் இந்த- இந்த கட்டையை இதெல்லாம் குத்தக்கூடாது, அது வந்துருவா அப்படிங்கிற. அதனால எங்களுக்கு ஈஸியா இருந்துச்சு எங்களை ஆக்ட் பண்ணிக்கிறதுக்கு. நம்ம நாங்க ரசிச்சோம் ஆக்சுவலா. ஷூட்டை மீறி அங்க ஒரு சீக்வன்ஸ் நடந்தா எப்படி இருக்கு, நீங்க நம்புறீங்களான்னு தெரியல. நாங்க பண்ணது ஒரு ஒரு வில்லேஜ்ல சார்லாம் ஜீப்ல வந்து நிக்கிறாரு, இங்க நிக்கிறாரு, ஷூட்டிங் தெரியாம நடக்கணும்ல.
ம்
அப்பெல்லாம் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு வந்து வேடிக்கை பார்த்தோம் நிறைய மக்கள்லாம். ஏதோ பிரச்சனை, எல்லாம் ஜீப்பை போட்டு வந்திருக்காங்க அந்த கோயிலுக்குள்ள அப்படின்னு சொல்லி உண்மையா பிரச்சனை வந்து சொல்லி கம்ப்ளைண்ட்லாம் போயிருக்கு அந்த லொகேஷன் ஸ்பாட்டுக்கு, police ஸ்டேஷனுக்கு.
Okay okay
எனக்கு ம- சும்மா அதுக்கப்புறம் கால் பண்ணி தான் ஷூட்டிங் சொன்னா நீங்க போலீஸ் ஸ்டேஷன், ஆக்சுவலாக போலீஸ் ஸ்டேஷன் லீவ் கொடுத்து வந்திருந்தோம். பட் நாங்கள் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஷூட் பண்ணோம், நான் சொல்லலை. ஸோ ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து பார்த்துட்டு ஷூட்டிங் சொல்லிட்டு போயிருக்கு. எங்களுக்கு நான் சாருக்கே தெரியாது, அவங்களும் கேரவன்ஸ்ல இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நிறையா ரியலிஸ்டிக் சம்பவம்லாம் நல்லா இருந்துச்சு.
Very realistic fight. Uh, I love the choreography which Ram Master did. So when you have a lot of actors on set, villagers also, it's very hard to, you know, do the choreography. But he handled it very nice.
Very very nice.
Very nice.
நீங்க என்ஜாய் பண்ணிருக்கீங்க ஸ்டண்ட் சீக்வன்ஸ் எல்லாம்.
Oh, too.
See, what happens is like when we are outside, okay, cinema shooting அப்படின்னு போகாம நாங்க வீட்ல இருக்கும்போது ஒரு ஃபேமிலி இருக்கு இல்லையா? எங்களுக்கெல்லாம் வெளியே போனதுக்கு அப்புறம் because எங்களை யார் எனிபடி லுக்ஸ் அட் அஸ், எங்களை வந்து நார்மலா யாரும் பார்க்கறது இல்லை. சினிமா நடிகர்.
ம்
So we can have a normal conversation. அவன் நம்மளை பார்க்கறதே வந்து அஹ், ஒரு கேஜுக்குள்ள இருக்கிற குரங்கு மாதிரி தான் பார்ப்பான். ஏ வந்துட்டான் பாருடா. என்னைக்கு ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்கிரீன்ல பார்த்த உடனே என்ன ஆயிருது அப்படின்னா, they will the respect is not there. ஏ அவன் போறான் பாருடா ஜான் விஜய், அவன் தான்டா மச்சான் அந்த படத்தை நடிச்சானே அப்படின்னு. Okay, so what happens is like எங்களுக்கு பேசுறதுக்கோ பழகுறதுக்கோ ஆளுங்க கிடையாது. So this becomes a family. The director, my co star, my அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், இவங்கெல்லாம் தான் எங்களுக்கு. ஸோ அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? In a family we try to do the best for the family, கரெக்டா?
கண்டிப்பா.
As being the family member. So that exactly happened in Ma- Mahasenha because everybody worked towards the success and we were all like a family.
Hmm.
And also we tried in all the films, but எல்லா படத்துலயும் அது நடக்காது. பட் இந்த படத்துல இது வந்து ரொம்ப சிறப்பா அமைஞ்சிச்சு. எல்லாருமே ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருந்தனால அந்த chemistry will be seen very beautifully on screen.
கண்டிப்பா சூப்பரா இருக்கு. நீங்க சொல்லும் போதே பயங்கரமா இருந்துச்சு. ஷூட்டிங் ஸ்பாட்ல மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட் அப்படின்னு சொல்லலாம், எதை சொல்லுவீங்க?
கிளைமேக்ஸ்.
Hmm.
கிளைமேக்ஸ் தானே?
Hmm.
ஏன்னா எல்- நீங்க ஒன்றும் இல்லை, எல்லா ஆர்டிஸ்டும் நீங்க நான் த- தனித்தனியா ஷூட் பண்றதுக்கும் எல்லா ஆர்டிஸ்டும் ஒரே ஃப்ரேம்ல இருக்கிறதுக்கு வித்தியாசம்.
ஆ
நாங்க எப்படின்னா ஒரு காம்படிஷன் இருக்கும். இப்போ நான் நான் ஜான் விஜய் சார் ஒன்று பண்ணுவாங்க, கபீர் சிங் சார் ஒன்று பண்ணுவாங்க. எங்களுக்கு அது ரொம்ப லைஃப், எங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். அஹ் நான் இவங்க சார் சாரா சார் கபீர் சிங் சாரா சாரா அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் ஒரு ஒரு காம்படிஷனா இருக்கும், எனக்கு ஈஸியா இருக்கும்.
கியூரியஸா? ஆ
ஏய், ரொம்ப சொல்றீங்க அந்த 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 சொல்றேன்.
No, no.
இல்ல இல்ல, நான் அவரை distract பண்ணிருந்தேன்.
He
ஸோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப அதெல்லாம் வந்து மறக்க முடியாத மொமெண்ட்.
இந்த மாதிரி ஏதாவது நாங்க பண்ணிட்டே இருப்போம்.
ஓகே.
பாப்பா வரும்னு சொல்லாரு please, school teacher மாதிரி.
I was very scared to fight with the. I was thinking, I, I saw a lot of ladies, like actresses there. Srushti ma'am was there, and then Mahima was there. So I was just, you know, thinking in my mind, and I, I really don't want to fight with the girls.
That's
Because first of all, they, they don't know how to fight.
think about us. I was so scared to fight with you.
Ah, so see, if suppose John sir and me are fighting, and So we know how to punch and everything, where it will go.
yeah yeah
But fight, but luckily I was fighting with Vimal and John was fighting with some other actor. So it's very,
I remember, sir, you, I remember you telling me that also. You got to fight with the girls.
huh, it's very hard. I had a very bad experience. I did a Telugu movie.
Okay.
Those two good beings, two heroines. I told you.
Prasanda, right?
Eh?
Marco படத்துல பாக்குறீங்களா,
<laughs>
ஆமா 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 பயங்கரம்.
அப்படியே கறியை வெட்டுற மாதிரி வெட்டுவாங்கல்ல, ஒன்லி வெஜிடபிள்ஸ் தான் சாப்பிடுவார் சார். அவ்வளோ சாஃப்ட் ஆக்சுவலி. அது அது அப்படி அந்த படத்துலலாம் நம்ம பாக்குற மாதிரி எல்லாம் கிடையாது, ரொம்ப soft.
But a good fight with Vimal. Uh, he's a very soft-hearted guy and uh, very, very fantastic actor. I've seen his last movie because what I do sir is when I work with an actor, I watch his movie. उनका क्या craft है, what craft है.
chappal.
So he's a damn good actor. I just met him. Uh, he's not well. I tomorrow we're gonna do the interview. But yeah.
Yeah.
Okay. So film is good. We did a lot of hard work making this cinema. Our director did a lot of hard work. He's been working on this film last, last two years, and uh, it will happen for sure.
Yeah.